இருபத்தி மூன்றாவது ஏஷியன் மாஸ்டர்ஸ் என்ற ஒரு அத்லட்டிக் காம்படிஷன் ஒன்றில் வந்து இவர் வந்து ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் பிரிவில் வந்து first place, second place, second place எல்லாம் அடிச்சுட்டு அவர்கிட்ட ஃபேவரட் கேம்.
அது வந்து இப்போ எனக்கு அப்பால இந்த கோ பயிற்றுனர் தான் சொல்லுவோம், ரோஹா ரோஹான் ராஜசிங்கம். சுடுதண்ணி குடிச்ச நாய் மையன் தான் சொல்லி நான் வீட்டை இருக்கிறார்கள். நெருங்கி பலராக தெரியும் நான் கோவப்படுறேன். நான் ரெஃப்ரிஸோட ஒரு கதையும் கதைக்க மாட்டேன். கோச் வந்து அத்லீட்டா இருக்கணும். பிள்ளைக்கு ஒரு இவெண்ட்டை செய்து காட்டக்கூடிய மாதிரி எங்களுக்கு உடல் தகுதி வேணும்.
பொதுவாக இந்த கிரவுண்டில் வருஷம் ஃபுல்லாக நாங்கள் இந்த பயிற்சியை ஈடுபட்டு இருக்கிறோம்.
ரமணன் என்றவர் வந்து ஒரு ஒரு கோச்சாக இருக்க விரும்புகிறாரா அல்லது ஒரு அத்லட்டாக இருக்க விரும்புகிறாரான்றது முதலாவது.
மழை பெஞ்சாலும் அந்த ப பவிலியனில் அதுக்குள்ளே வார்ம் அப் பண்ணி அதுக்குள்ளே எவ்வளோத்துக்கு செய்ய முடியுமோ அதுக்கு செய்யக்கூடிய பயிற்சியை ரமணன் சாரால் வழங்கப்படும் எங்களோட பிள்ளைகளுக்கு.
யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் கிராமப்புற பிள்ளைகள் கூடுதலாக அந்த அத்லட்டிக்ஸில் ஆர்வம் காட்டுறதை காணக்கூடியதாக இருக்குது.
இவெண்ட் காலப்பகுதியில் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மாற்றம் பெறும் யாழ்ப்பாணத்தில் அப்படின்னு சொன்னா ஸ்பிரிண்டிங் இவெண்ட், அதாவது ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட்ல வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் இலங்கையிலே ஒரு முன்னணியான மாவட்டமாக நாங்கள் வருவோம் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
வணக்கம். நாங்கள் இப்போ நிற்கிறது வந்து துரையப்பா ஸ்டேடியம். இப்போ அந்த பக்கத்தில் இருக்கிறவர் வந்து ரமணன் அண்ணா, ரமணா ரமணன் அண்ணா இல்லை ரமண்ணா ரமண்ணான்னு எல்லாராலையும் பாசமாக விളിக்கக்கூடிய ஒரு coach. Good morning coach.
Good morning. Good morning.
கோச்னு சொல்கிறதா அல்லது அண்ணான்னு சொல்கிறதா I don't know. But என்ன இப்போ இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் இருபத்தி மூன்றாவது ஏஷியன் மாஸ்டர்ஸ் என்ற ஒரு அத்லட்டிக் காம்படிஷன் ஒன்றில் வந்து இவர் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் பிரிவில் வந்து இவர் வந்து first place, second place, second place எல்லாம் அடிச்சுங்க இவர்கிட்ட ஃபேவரட் கேம். அதை பற்றி கதைப்போம். அதுக்கு முன்னுக்கு யாழ்ப்பாணத்தில் ரமணாவை தெரியாதாக்கள் யாரும் இல்லை. இப்போ கொழம்புல வெளிநாடுகளில் புலம்பெயர்ந்து வாழ்கிற தமிழர்கள் எல்லாருக்குமே அறியப்பட்ட ஒரு நபர் தான் ரமணா. இவருக்கு இவர் சிம்பிளாக சொல்லணும்னு சொன்னால் இவருக்கு விளையாட்டு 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 அது மட்டும் தான், வேறு ஒன்றும் தெரியாது. நான் நிறைஞ்ச காலத்தில் உங்களோட ஏஷியன் மீட் சொல்லுங்கள், இவ்வளோ காலத்துக்கு பிறகு
ஏசியன் மீடியா பற்றி சொல்கிறேன்னு சொன்னால் இப்போ என்ன சொல்கிறேன், நாங்கள் சின்ன வயசுல இருந்து இப்போ சின்ன வயசுலேருந்து இப்போ அத்லட்டிக் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற காலத்துலேருந்து எல்லாருக்குமே ஒரு ஆசை அந்த ஒலிம்பிக்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணணும், சர்வதேச போட்டிகளில் பங்கு பெற்றணும்ன்றதான் ஆசை. அது எந்த அத்லீட்ஸுக்கும் வந்து அது ஒரு விருப்பமாக இருக்கும். ஆனால் நாங்களும் அதே மாதிரி தான் அந்த ப்ராக்டிஸ் பண்ணுற காலங்களில் வந்து அப்படி யோசிச்சு கொண்டு வந்தோம், அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம். ஆனால் எங்களுக்கு அந்த காலங்களில் வந்து தேசிய மட்ட போட்டியில பங்கு பெற்றதுக்கே வாய்ப்பு இருக்கல. நான் நினைக்கிறேன் நான் தான் எந்த பேட்சில் எந்த ஏஜில் பார்த்தா நான் தான் இந்த கடைசி காலங்களில் கூட அந்த தேசிய மட்ட போட்டியில வந்து பங்கு பெற்றக்கூடிய வாய்ப்பு இருந்தது.
உங்களுக்கு அந்த அந்த ஸ்போர்ட்ஸ்க்கு ஒரு பெரிய ஒரு வெறி ஒன்று இருக்குது. அதாவது வந்து இப்போ காசு பணம் எல்லாத்தையும் நீங்கள் பொருட்டாவே மதிக்காமல் ஸ்போர்ட்ஸ் எந்த இப்போ என்ன சொல்கிறது, இலவச பயிற்சியாக இருக்கலாம், எங்கே ஒரு ப்ராக்டிஸ் நடக்குதோ அல்லது எங்கேயோ ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு இவெண்ட்டு அது அந்த இடத்துல கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் பேடாக இருக்குன்னா நீங்கள் அந்த இடத்துல உங்களை ஹையர் பண்ணி நீங்கள் கோச் பண்ணக்கூடிய மாதிரி எங்களோட ஸ்கூல்லேயே வந்து வாலிபாலாக இருக்கட்டும் என்ன இருந்தாலும் ரமண ரமணன் உடனே உங்களை கூப்பிட்டு போட்டு அதை ஃப்ரீ ஆகிடணும். அந்த அதுவும் கூட பொறுப்பில் விட்டுருக்கணும். நீங்கள் வந்து அதை எப்படியாவது நேஷனல் வரைக்கும் இல்லாட்டியும் கூட டிஸ்ட்ரிக்டை தாண்டி சிம்பிளாக ப்ரொவின்ஷியல் வரைக்கும் கொண்டு போவீங்க. அப்போ நான் என்ன கேட்க வரேன்னா, அந்த காலத்தில் இந்த பள்ளிக்கூடங்கள் ஸ்தம்பிக்கிற காலங்களில் அடிக்கடி லீவ் விடுறது, சண்டை, இடப்பெயர்வுகள் இப்படியான காலகட்டத்தில் இருந்து அந்த ஸ்போர்ட்ஸை ஒரு நாட்டம் வச்சு இன்றைக்கு ஓரளவுக்கு சுமூகமாக வந்த காலம் வரைக்கும் உங்களால் ஒரே மாதிரி அந்த ஸ்போர்ட்ஸுக்குள்ளேயே உங்களை அர்ப்பணித்து பயணிக்க பண்ணுறது என்ன அந்த வெறி என்ன உங்களுக்கு, அது எப்படி என்ன காரணம்?
இல்லை, அது வந்து இப்போ எனக்கு அப்பால இந்த ப கோ பயிற்றுனர் தான் சொல்லணும். அதில் ஸ்பெஷலாக நான் வந்து என்னுடைய பயிற்றுனராக நான் அத்லெட்டிக்ஸை பொறுத்தவரையில் இந்த பயிற்றுனர் இருந்தது ரோஹா ரோஹான் ராஜசிங்கம்.
ரொஹானிட்டிருந்து பழகினாரோ என்னவோ இல்லை, இந்த வரைக்கும் நீங்கள் யாராலையும் ஒரு கோவிச்சு அல்லது ஒரு கடும் சொல்ல பிரயோகிச்சோ அல்லது ஒரு ஒரு நார்மலாக ஸ்போர்ட்ஸில் வந்து இல்லை பெரிய பெரிய கேம் எல்லாம் பார்க்குறோம், எல்லாரும் கோவிச்சிருக்கிறோம். ஆனால் நீங்கள் இது வரைக்கும் உங்களோட வா வாயிலிருந்து அல்லது உங்களோட முகத்திலிருந்து கோபத்தை நாங்கள் பார்த்ததில்லை.
கோவம் பெறாங்க, என்ன சொல்றது, வீட்டில் எவனு என்ன சொல்றது, சுடுதண்ணி குடிச்ச நாய் மையன் தான் சொல்லி நான் வீட்டை இருக்கிறாங்க. நெருங்கி பலராக தெரியும் நான் கோவப்படுறேன். அந்த என்னோட ப்ராக்டிஸ் வர பிள்ளைகளோட மற்றவங்களோட நான் கோவப்படுறேன். மேட்சஸ்ல கூட நான் மேட்ச் விளையாடக்கல, பாஸ்கெட் பால் விளையாடக்கும் சரி, ஃபுட்பால் விளையாடக்கும் சரி, நான் ரெஃப்ரிஸோட ஒரு கதையும் கதைக்க மாட்டேன். ஏன்னு சொன்னா நான் வீரன், ரெஃப்ரி எப்படி ஊதினாலும் அதை பற்றி பிரச்சனை இல்லை, நான் விளையாடி வெல்லுவேன் என்ற ஒரு மனதைரியத்தை. அதில் நான் ட்ரெயின் பண்ணி கொண்டு போகிற டீமை கொண்டு போய்க்கல, அதே மாதிரி தான் நான் நினைச்சு கொண்டு போகிறது. ரெஃப்ரி எப்படி ஊதினாலும் நான் விளையாட பண்ணி வெல்லுவேன்ன்றது.
இப்போ ரமணன் என்றவர் வந்து ஒரு ஒரு கோச்சாக இருக்க விரும்புகிறாரா அல்லது ஒரு அத்லட்டாக இருக்க விரும்புகிறாரான்றது முதலாவது. இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கோச் கன பேர் இருக்கணும், ஆனால் அதில் சில ஆட்கள் உங்களை மாதிரி அர்ப்பணிப்பாக இருக்கணும், சில ஆட்கள் வந்து ஏனோ தானோ கடமைக்கு இருக்கணும். இப்போ அப்படியான அர்ப்பணிப்பாக இருக்கிற கோச்சஸுக்கும் மற்ற ஆட்களுக்கும் வந்து நீ என்ன சொல்ல விரும்புற?
முதலாவது கேள்வி, அத்லட்டி அத்லீட்டா இருக்கணுமா கோச்சா இருக்கணும்? உண்மையில கோச் வந்து அத்லீட்டா இருக்கணும். ஏன்னு சொன்னா ஒரு பிள்ளைக்கு ஒரு இவெண்ட்டை செய்து காட்டக்கூடிய மாதிரி எங்களுக்கு உடல் தகுதி வேணும். ஆனா பெரும்பாலான ஆட்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, இப்ப தாங்கள் செய்யற காலத்துக்கு பிற்பாடு தங்களோட உடல் தகுதியை மெயின்டைன் பண்றையில அவையல் வந்து என்ன சொல்ற, அது நார்மலா வயசு போய்க்குள்ள உடம்பு வைக்கும் இது வேற. ஆனா இருந்தாலும் அதை நாங்கள் மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா இப்போ இன்டர்நேஷனல் கோச்சஸ் எடுக்கலாம், என்ன சொல்றது, அவங்க வந்து தங்களை சரியா வச்சுக்கிறாங்க. என்ன சொன்னா சில எக்ஸசைஸை செய்து காட்டணும் பிள்ளைகளுக்கு. அப்ப ஹைஜாம்ண்டா ஹைஜாம் போய் ஒன்று தொண்ணூறு பாஞ்சு காட்டுறாண்டி இல்லை, ஆனா பேசிக்கா இருக்கிற விஷயங்களை நாங்கள் செய்து காட்டணும். ஒரு இடத்துலயுமே ஒரு பிள்ளைக்கு ஒன்றுமே தெரியாத இடத்துல ஹை ஜம்ப் ஃப்ளோப்பை நாங்கள் செய்து காட்டணும்டா அது சரி. ஆனா இன்றைக்கு வந்து டெக்னாலஜி வளர்ந்துட்டு எல்லாரும் டக்காண்டு யூடியூப்ல அடிச்சு இதை காட்டினோம் அப்படி காட்டினோம். ஆனா உண்மையில நான் அதை விரும்புறேன்னு சொன்னா அந்த நாங்களும் ஃபோன்ல எடுத்து யூடியூப் எடுத்து காட்ட வழிகிட்ட பிள்ளைகள் இந்த ஃபோன் பாவனை வந்து கூட போயிடும் பாவிப்பினம்ன்றாக்காண்டி நான் அதை பெருசா விரும்புறேன். அப்ப நான் சில விஷயங்களை செய்துதான் காட்டுறேன். பேரண்ட்ஸுக்கு வந்து சரியான விருப்பம் பிள்ளைகள் அவைக்கான நேர பிரச்சனை இருக்கும்.
வேலைப்பாடு காரணமாக அவைக்கு அந்த பிள்ளைகளை ப்ராக்டிஸுக்கு கொண்டு போயில்லாத மாதிரி இருக்கும். அவையல் வந்து எப்படின்னா மேலே ஸ்கூல்ஸ்கள் வந்து நிறைய ட்ரெயின் பண்ணி நம்ம யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஸ்கூலில் வந்து நிறைய கேம்ஸ்கள் நிறைய இதுகளை ட்ரெயின் பண்ணிக்கணும். ஆனால் ஒரு சிஸ்டமேட்டிக்கலாக போய் போவினம்னு சொன்னால் அந்த பிள்ளைகளோட பழக்கம், பிள்ளைகள் வேறு இதுக்கு போகாமல் ஸ்போர்ட்ஸுக்கு இருந்து ஒரு இன்டர்நேஷ்னல் அத்லீட்ஸாக போகிறன்றா சாதாரண விஷயம் இல்லை. ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் போய்க்கின்றா அவர் முழுக்க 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 தங்களை அர்ப்பணிக்க வேண்டி வரும் அதில். அப்போ அந்த அர்ப்பணிப்புகள் வரைக்கும் அவைகள் வேறு துறைக்குள்ளேயே வேறு சைடுக்கு போகாமல் தங்களை தவிர்த்து கொள்றதுக்கான வாய்ப்புகளும் இந்த விளையாட்டுத்துறை ஊடாக கிடைக்கும் என நான் நம்புகிறேன். இந்த நீளம் பாய்தல், அதாவது லாங் ஜம்பை பற்றி நாங்கள் சொல்ல வேணும். யாழ்ப்பாணத்தின் லாங் ஜம்ப் நான் நினைக்கிறேன், நான் பார்க்கல அவை பாய்ஞ்சது, ஆனால் கேள்விப்பட்டிருக்கேன். ஸ்பெஷலாக சொல்லிவினம் லாங் ஜம்ப்னு சொன்னால் சென்ட்ரல் காலேஜ் ஆல் போய் தேவராஜாவை சொல்லிவினம். அதே மாதிரி பெனடிக்ட் என்று அவரை நான் சந்திச்சிருக்கேன் என்னோட காரு. நான் நினைக்கிறேன் தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு யாழ் மாவட்ட மெய்வல்லுநர் சங்கம் நடத்தின போட்டியில் வந்தவர், அந்த கெஸ்டாக வந்திருந்தார். அப்போ அவையில் ரெக்கார்ட்ஸ் தான் நான் நினைக்கிறேன் இந்த வரைக்கும் யாழ்ப்பாணத்தை இருக்கணும். அந்த ரெக்கார்ட்ஸ் சரியான முறையில் இங்கே மெயின்டைன் பண்ண படுறே இல்லை. ஆனால் அந்த என்ன சொல்கிறது, எங்களுக்கு முன்னம் செய்த ஆட்கள் வந்து எங்களுக்கு சொன்னதால நாங்கள் அவையில இப்படி இந்த அந்த காலத்துல என்ன ஸ்டாண்டர்டில் செய்திக்கணும்ன்றதை பார்த்துருக்கோம். அதே நேரத்தில் யாழ்ப்பாணத்தில் சில ஒரு இந்த மூட நம்பிக்கை மாதிரி தான் ஸ்போர்ட்ஸ்லேயும் வந்து இந்த ஈவெண்ட் தான் நாங்கள் தேசிய மட்டத்திலேயோ சர்வதேச மட்டத்தில் பிளேஸ் அடிக்கலாம், இந்த ஈவெண்ட் தான் செய்யலாம் என்று யோசிக்கணும். அப்படி ஒன்றும் இல்லை. நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷத்துக்கு முன்னமே யாழ்ப்பாணத்தாக்கள் லாங் ஜம்ப்லேயும் சரி ட்ரிபிள் ஜம்ப் சரி நிறைய பிளேஸ்கள் அடிச்சிருக்கணும். அதே நேரத்தில் சர்வதேச போட்டிகளையும் பங்கு பெற்றிருக்கணும்.
என் பேர் வந்து சஞ்சீவன், இந்தியன்ஸ் காலேஜில் படிச்சேன் நான் டுவெண்ட்டி ஃபோர் பேட்ச். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து லாங் ஜம்ப் ஹண்ட்ரட் டுவெண்ட்டியில் செகண்ட் பிளேஸ் வந்த கலர்ஸோட இன்டர்நேஷனல் காம்படிஷனுக்கு போய் அதில் சாதிக்கணுங்கிறதான் கனவு.
என்னோட பேர் நீனா தனுசன். நான் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் பயின்றேன். இந்த வருடம் நடைபெற்ற மாகாண மட்ட போட்டியில் பதிமூணு தசம் எட்டு மீட்டர் பாய்ந்து மூன்றாம் இடத்தினை பெற்றேன். அகில இலங்கை பாடசாலைகளுக்கான போட்டியில் சென்று பெஸ்ட் எயிட்டிற்குள் வந்திருந்தேன். அங்கு பதிமூணு தசம் ஐம்பத்தி மூன்று மீட்டர்கள் பாய்ந்தேன்.
என் பேர் நஸ்வின். நான் போன வருஷம் லாங் ஜம்ப் பாஞ்சு மாகாணத்தில் எனக்கு பிளேஸ் கிடைக்கல. அதனால நான் இந்த வருஷம் மாகாணத்தில் பிளேஸ் எடுக்கணுமென்று கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் எடுத்து இந்த முறை மாகாணத்தில் நான் பாஞ்சு ரெக்கார்டு உடை ரெக்கார்டு உடைச்சேன். நாலு தசம் ஒன்பது மீட்டர் பாஞ்சு ரெக்கார்டு உடைச்சேன்.
என் பேர் டைனா பிரசாந்த். ரேஸும் கேடில்ஸும் செய்தேன். கேடில்ஸில் ஃபர்ஸ்ட் அடித்தேன், ரேஸில் செகண்ட் அடித்தேன்.
ஹை ஜம்பை நாங்கள் எடுத்து எடுத்து பார்ப்போம்னு சொன்னால் ஹை ஜம்ப் வந்து உண்மையில யாழ்ப்பாணத்து மக்கள் எல்லாருமே பெருமைப்படணும்னு சொன்னால் ஒரு ஒலிம்பிக்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ண ஈவெண்ட்னு பார்த்தா ஹை ஜம்ப் தான். டாக்டர் எதிர் வீரசிங்கம் நாகலிங்கம் எதிர் வீரசிங்கம் பார்ட்டிசிபேட் பண்ணாது. நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட இப்போ இன்றைக்கு அது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆயிட்டுது. ஆனால் நாங்கள் இன்னுமே அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய மாதிரியான ஒரு ஏற்பாட்டை நாங்கள் செய்யலை. எங்களோட ஸ்புட்னிக் ஸ்போர்ட்ஸ் கிளப்புகளால் வந்து நாங்கள் ஹை ஜம்புக்கான ஸ்பெஷல் ப்ரோக்ராம்களை நாங்கள் செய்யறதுக்கு இருக்கிறோம். அது மிக விரைவில் நாங்கள் அதை செய்து எங்களுடைய யாழ்ப்பாணத்து பிள்ளைகள் எல்லாருமே வந்து ஒரு சர்வதேச தரத்துக்கு ஹை ஜம்பில் வாரத்துக்கான ஒழுங்குகளை நாங்கள் மிக விரைவில் செய்வோம்.
ஸ்புட்னிக் விளையாட்டு கழகத்துல எங்களோட பிள்ளைகளை வந்து மெய் வல்லுநர் பயிற்சிக்காக ஈடுபடுவதற்கு இங்க துரையப்பா ஸ்டேடியத்துக்கு விட்டுட்டு அநேகம் இவ்வளவு பேரண்ட்ஸும் அந்த எங்களோட பிள்ளைகளோட நாங்களும் அநேகம் இந்த கிரவுண்டில் இருக்கிற நாங்கள் ரமணன் சார், அபிமன் சார், அதை விட கோகுலன், டெஸ்வின் ஒரு குரூப்பாக இங்கே ப்ராக்டிஸ் நடக்கிறது. பொதுவாக இந்த கிரவுண்டில் வருஷம் ஃபுல்லாக நாங்கள் ஸ்புட்னிக் கிளப் தான் வருது. வருஷம் ஃபுல்லாக நாங்கள் இந்த பயிற்சியை ஈடுபட்டு இருக்கிறோம். அநேகம் வெயில் என்றாலும் சரி மழை என்றாலும் சரி, மீட் நடந்தாலும் மீட் நடக்கிற எயிட் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணுறா நாங்கள் சிக்ஸுக்கு நிற்போம். மழை பெஞ்சாலும் அந்த பவிலியன்ல அதுக்குள்ள வார்ம் அப் பண்ணி அதுக்குள்ள எவ்வளத்துக்கு செய்ய முடியுமோ அதுக்கு செய்யக்கூடிய பயிற்சியை ரமணன் சாரால வழங்கப்படும் எங்களோட பிள்ளைகளுக்கு. தண்ணி இருந்தப்ப ஷார்ட் புட் இதுல தண்ணி இருக்கும், தண்ணியை தள்ளி போட்டும் நாங்கள் பயிற்சி எடுப்போம். புல் இருந்தாலும் அதுக்குள்ள ஓடுவார்கள். இப்போ எங்களுக்கு இப்போ எங்களுக்கும் ஒரு ஒரு ரிலாக்ஸ் இது. இப்போ ஈவினிங்ஸ்ல கிரவுண்டை வந்து இருந்து எங்களோட பிள்ளைகளோட நாங்களும் நிற்கிறது ரிலாக்ஸ். அதே நேரம் பாதுகாப்புக்காக இப்போ ஷார்ட் புட் எறிகிறோம், ஜெவலின் எறியமெண்டா பக்கத்துல வேற ஸ்டூடெண்ட்ஸ் குறுக்கால போக வைக்க வரைக்கும் நாங்க பாதுகாப்புக்கும் அதுல நிற்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கு. அப்ப இது இந்த ப அகாடமியால இந்த ஒரு ஸ்புட்னிக் ஸ்போர்ட்ஸ் கிளப் வந்து பேரண்ட்ஸோட சேர்ந்த ஒரு கூட்டு பயிற்சி திட்டமாகத்தான் இது இடம்பெற்று கொண்டு இருக்கிறது.
இலங்கையை பொறுத்தவரையில் உண்மையான ஒரு பலமான ஒரு மக்கள் வாழ்கிற இடமா பார்க்கப்படுறது வந்து யாழ்ப்பாணம். அந்த வகையில் இந்த த்ரோயிங் ஈவெண்ட் வந்து எங்களுக்கு சாதகமாக இருக்கும் எங்களோட பிள்ளைகளுக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த வெயிட் லிஃப்டிங்கை சொல்லலாம். வெயிட் லிஃப்டிங் வந்து இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் கிட்ட ஒரு அண்மை காலத்தில் தான் அந்த அதை அதை தேசிய மட்ட போட்டிகளுக்கு கொண்டு போயிடும். அதிலேயும் நிறைய பதக்கங்களை வந்து வெயிட் லிஃப்டிங்கில் பெற்றுக்கொண்டிருக்கணும் எங்களுடைய மாணவர்கள். அந்த வகையில் நாங்கள் த்ரோயிங் ஈவெண்ட் வந்து எங்களுக்கு ஒரு சாதகமான தன்மை நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து த்ரோயிங் ஈவெண்ட்டை நிறைய செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் அண்மை சென்ற ஆண்டு ஆயிலை அகிலன் வந்து தேசிய மட்டத்தில் வந்து அகில இலங்கை பாடசாலை மட்டத்தில் வந்து அண்டர் ஃபோர்டீனில் வந்து மூன்றாம் இடத்தை பெற்றிருந்தார்.
என் பேர் ஆயிலி அகிலன். நான் வந்து சுண்டுக்குழி கேர்ள்ஸ் காலேஜில் படிக்கிறேன். நான் வந்து அண்டர் ஃபோர்டீனில் ப்ரொவின்சலில் நைன் பாயிண்ட் எயிட் நைன் ரெக்கார்டும் நேஷனலில் ஆல் ஐலண்ட் மீட்டில் தேர்ட் ப்ளேஸ் அடித்தேன். நான் மற்ற போன வருஷம் ஜோன் டாபெட் மீட்டில் அண்டர் தேர்ட்டின் இவனில் ஷார்ட் புட்டில் ரெக்கார்ட் அடித்தேன் நான் மாத்தறையில். இப்போ இந்த வருஷம் ஜோன் டாபெட்லையும் ஷார்ட் புட்லேயும் ஃபர்ஸ்ட் அடித்தேன் நான். மற்ற டிஸ்கஸ்லேயும் கோல்டு மெடல் அடித்தேன்.
வணக்கம். இப்போ ரமணனோட வைஃப் மிதுலாக்கா இருக்கிறா. ரமண் அக்காக்கே சொல்ற வை தன்னோட ஒய்ஃப்னு சொல்றத விட மிதுலாக்காவோட ஹஸ்பண்ட் ரமணன்னு சொல்லணும் வந்து. அக்கா நீங்கள் சொல்லுங்க, இப்போ ஒரு ஆஸ் அ கேர்ளா இந்த பெண்கள் வந்து இந்த அத்லெட்டுக்கு வந்து கூட அதை இன்வால்வ்மெண்ட் கொஞ்சம் குறைவாக இருக்குன்ற மாதிரி ஒரு பொதுவான பார்வை எங்கட வடக்கு கிழக்குல. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் சின்ன வயசுலேருந்து ஒரு கோச்சாக அத்லெட்டாக இருந்து கோச்சாக இருந்து எல்லாத்துலேயும் இருந்திருக்கிறீங்க. அடுத்தது நீங்களும் ப்ரொவின்சியல் வரைக்கும் போய் ரெக்கார்ட் பிரேக் பண்ணி கன சாதனைகள் செய்திருக்கிறீங்க. இப்போ சுருக்கமாக எங்கள் எங்களுக்கு அதை சொல்லுங்க இருக்கா இந்த மாதிரி
அத்லெட்டிக்ஸ்ன்னு சொல்லிக்கல யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் கிராமப்புற பிள்ளைகள், எங்களோட யாழ் வலயம் டவுன் சைடை விட கிராமப்புற பிள்ளைகள் கூடுதலாக அந்த அத்லெட்டிக்ஸில் ஆர்வம் காட்டுறதை காணக்கூடியதாக இருக்கிறது.
ம்
ஏன்னா இங்கத்த கலாச்சாரத்துக்கு டவுன் சைட் பிள்ளைகள் கூடுதலாக என்னன்னு சொல்கிறது, கிளாஸஸுக்கு போகிறதையும் ஃபோன் கதைக்கிறதையும் அவை அதுகளைத்தான் கொஞ்சம் மாடர்னாக வச்சுக்கொள்ளின மொழிய இங்கே வந்து அத்லெட்டிக்கை ஸ்டைலாக செய்கிறத அவை டார்கெட் பண்ணுறத குறைந்த அளவு தான், கூடுதலாக பார குறைஞ்சளவில். ஒரு ஸ்கூலில் இப்போ ரெண்டாயிரம் படிக்கிற பிள்ளைகளில் ஒரு நூறு பிள்ளை தான் அத்லெட்டிக் செய்யக்கூடியதாக இருக்குது. அந்த நூறு பிள்ளைகளையும் இங்கால வலயம் மாகாணம் என்று வாரது ஒரு இருபது பிள்ளையாக தான் இருக்குது. நேஷனல்ஸுக்கு போகிறது ஒரு ஸ்கூலில் இருந்து ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளையை தவிர, ஆனால் கிராமப்புற பாடசாலைகளில் ஒரு ஸ்கூலில் இருந்து உதாரணமாக மகாஜனா அருணோதயாவில் இருந்தெல்லாம் மொத்தம் பத்து பதினஞ்சு பிள்ளைகள் நேஷனல்ஸுக்கு பார்ட்டிசிபேட் பண்ண போயிடும். பிளேஸ் அடிக்கிறதுன்ற விட தான் பார்ட்டிசிபேட் பண்ணுறது அதிக அளவாக இருக்குது. இந்த டவுன் பிள்ளைகள் டியூஷனுக்கு போகிறத மட்டும்தான் குறிக்கோளாக வச்சுக்கொள்ளிடும். இதுக்கு பிள்ளைகள் ஒரு உதாரணம் என்று சொல்கிறத, கிளாஸஸ் என்று சொல்கிறத விட அதோட பேரண்ட்ஸ் அதுக்குள்ள ஆர்வம் காட்டுறது சரியான குறைவாக இருக்கிறத காணக்கூடியதாக இருக்குது.
ஸ்போர்ட்ஸ் வந்து ஒரு முதலாவது என்ன பொறுத்தவரை இந்த ஸ்போர்ட்ஸ் வந்து டிசிப்ளின். அந்த டிசிப்ளினுக்கு அப்பால தான் நாங்கள் அந்த சாம்பியன் அடிக்கணும்னு சொல்றது. அப்போ அந்த டிசிப்ளினை நானும் இந்த வரைக்கும் அதை பின்பற்றி கொண்டு வாரேன். என்ன சரியா என்னோட கிட்ட இருக்கிறார்கள் என்ன சரியா தெரிஞ்சாக்கள் தெரியும் என்னுடைய டிசிப்ளின் எப்படி இருக்கும். அதுவும் ஸ்பெஷலாக சொல்கிறேன், இந்த ஒரு கேர்ள்ஸோடையோ அல்லாட்டி பாய்ஸோடையோ எங்களோட பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்குமென்றது என்னோட பழகிறாக்களுக்கு நன்றாக தெரியும். என்னோட யாழ்ப்பாணத்தில் வந்து சொல்லினா ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் அடிக்க இயலாது, என்ன லாங் ஜம்ப் செய்யலாண்டு. ஆனால் நாங்கள் வந்து இப்போ வந்து இப்போ நைன் இயர்ஸ் ஓல்டு, இப்போ ஒன்பது வயசு.
நெக்ஸ்ட் இயர்லேருந்து தான் இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்கூல் இந்த காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். ஆனால் நாங்கள் கொழும்புல ஒரு தேசிய மட்ட போட்டிகளில் வந்து இப்போவே அவைக்கு அங்கே எட்டு வயசு, ஒன்பது வயசு, பத்து வயசுன்ற அந்த பிரிவு போட்டிகளில் போய் சென்ற ஆண்டு போய் பங்கு பெற்றினாங்க. அதில் நாங்கள் பன்னிரெண்டு பிளேயர்ஸ், அதாவது பத்து வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கான பன்னிரெண்டு வயசு பத்து வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கான ஒரு பன்னிரெண்டு பதக்கங்களை நாங்கள் பெற்றிருக்கிறோம்.
எனது பெயர் கம்சியா. நான் கிரேட் ஃபோர் படிக்கிறேன். அறுபது மீட்டர் ரேஸில் நான் முதலாவது.
என் பேர் ஜோயனாசா. நான் சுண்டுக்குழியில் படிக்கிறேன். நான் வந்து கொழும்புக்கு போய் அத்லட்டிக்கில் லாங் ஜம்பும் ரேஸும் செஞ்சேன். நான் ரேஸில் வந்து எண்பது மீட்டர் வந்து முதலாம் இடம், லாங் ஜம்பில் வந்து அஞ்சாம் இடம் பெற்றேன்.
இவேண்ட காலப்பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் பெறும் யாழ்ப்பாணத்தில் அப்படின்னு சொன்னால் ஸ்பிரிண்டிங் இவெண்ட், அதாவது ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட்ல வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் இலங்கையிலே ஒரு முன்னணியான மாவட்டமாக நாங்கள் வருவோம் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதே நேரத்தில் கடந்த காலம் நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னமும் நாங்கள் முன்னிலையிலாம் இருந்த நாங்கள் ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட்ல. ஆனால் அது இடையில மருவி எங்களுக்கு அதான் ஏலாதன்ற ஒரு நிலப்பாடு பிள்ளைகளுக்கு மா மாத்திரமில்லை, சில கோச்சஸும் அப்படியான சிந்தனையோட இருக்கணும். அதை நாங்கள் விரைவில் மாற்றுவோம். Hundred two hundred four hundred sprint event மாதிரி தான் மிடில் டிஸ்டன்ஸும் லாங் டிஸ்டன்ஸும் யாழ்ப்பாணத்தில் ஒரு நல்ல ஒரு தரத்தில் இருந்தது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னே நல்ல தர தரத்தில் இருந்தது. நாங்கள் ஸ்ரீலங்காவிலே சொல்லினோம், அவையில் வந்தால் ஒன்றுமே செய்யலான்னு சொல்லி சொல்லினோம். பழைய ஆக்கள் சில கதைகள் சொல்லினோம். இந்த மரதனுடைய தண்ணிக்கு பதிலாக எங்களுக்கெல்லாம் சில நேரம் சுடு தண்ணி ஊற்றி விடுவோம் நம்ம அங்கே கொழும்பு பக்கத்துலன்னு சொல்லி, ஏன்டா அவையில வின் பண்ணலாக்காண்டி சில இப்படியான வேலையில செய்கிறேன்னு சொல்லி ஒரு கதை நாங்கள் காது வழியாக கேட்ட கதைகள். அந்த வகையில் யாழ்ப்பாணத்துலேயும் சரி வட மாகாணத்துலேயும் சரி மழை காலம் துவங்கினா ஒருத்தருமே ப்ராக்டிஸ் பண்ணுறதில்லை. ஆனால் நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு ஒன்றுக்கு நான் ப்ராக்டிஸ் நிப்பாட்டுறேன். ஏன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ப்ராக்டிஸ் பண்ணணும், இருபத்தி நாலு மணி நேரமும் ப்ராக்டிஸ் கொடுக்க தயாராக நாங்கள் இருக்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி பிள்ளைகளும் பேரண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணினோம். நாங்கள் மிக விரைவில் மிடில் டிஸ்டன்ஸும் லாங் டிஸ்டன்ஸும் கூட நாங்கள் தேசிய மட்ட ஸ்டாண்டர்டுக்கு கொண்டாடுவோம். அந்த வகையில் நாங்கள் இந்த போல்வோட்டையும் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு கொண்டு போகணும். ஏன்னா நாங்கள் தொடர்ந்து இப்போ பத்து பதினஞ்சு வருஷமாக தேசிய மட்ட போட்டிகளில் நாங்கள் சாதனைகளையும் படைத்து பதக்கங்களையும் பெற்றுக்கொண்டு வருவோம். அதை நாங்கள் இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போகணும். வெளிநாட்டில் இருக்கிறாக்களும் சரி, புலம்பெயர்ந்தாக்களும் சரி, போல்வோட்டுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா நாங்கள் தேசிய மட்டத்தில் ஸ்டாண்டர்டாக இருக்கிறோம், அதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம். ஏன்னா அது எங்கள்கிட்ட கையில தான் இருக்குது. இலங்கையை பொறுத்தவரை போல்வோட்டு எங்கள்கிட்ட கையில இருக்குது. அதை நாங்கள் இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு நாங்கள் எங்கள்கிட்ட பிள்ளைகளை கொண்டு போகிறதுக்கான ஒழுங்கோட நாங்கள் மிக விரைவில் செய்ய வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் சொல்லணும். உண்மையாக யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் இந்த துரையப்பா ஸ்டேடியம் வந்து ஒரு முக்கியமான ஒரு மைதானம் யாழ் மாவட்ட மேவல் வீரர்களுக்கு. அந்த வகையில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், துரையப்பா ஸ்டேடியத்தில் இருக்கிற எங்களுடைய அதுக்கான பொறுப்பாளர் விமலன்னா நீமால் நீமால் வந்து எங்களை எங்களோட பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் வந்து நிறைய சப்போர்ட் வந்து இங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு எக்யூப்மெண்ட் தேவையாண்டா எக்யூப்மெண்ட்டுகள் எடுக்கிறது. அதனால் கிரவுண்டில் ஒரு சின்ன இடங்கள் ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் அந்த கிரவுண்டை உடனே சீர் செய்து அதை நிறைய செய்கிறது. மற்ற நாங்கள் எந்த நேரம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு வாய்ப்பை அவர் எங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அவருக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி கூறணும். அதே நேரத்தில் முனிசிபாலிட்டி இப்போ ஒரு புது சபை வந்திருக்கு, மா மாநகர சபை. அந்த மாநகர சபை இந்த இருக்கிற உறுப்பினர்களுக்கும் நன்றி கூறணும்னு சொன்னால் அவைகளின் அந்த ஏற்பாடுல வந்து இப்போ இப்போ முந்தி இருந்த விட இப்போ துரையப்பா ஸ்டேடியம் நிறைய வேலைகளை திருப்பி திருப்பி செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மழை காலத்தில் புல்லுகள் எல்லாம் வளர்ந்துடும். முந்தியன்னு சொன்னால் வருஷத்தில் ஒருக்கா வெட்டிருந்தோம். ஆனால் இப்போ இந்த மழைக்குள்ள கூட புல்லுகளை வெட்டி அதை சரியான முறையில் ஒழுங்குபடுத்திருக்கிறோம். அவைகளுக்கும் நாங்கள் இங்கே பயிற்சி பெற நாங்கள் என்றபடியாக அவைகளுக்கு நன்றி கூறணும். எங்களோட பயிற்சி கூட அவைகளின் அனுமதியோட நாங்கள் பயிற்சி பெறோம். பாடசாலை மாணவர்கள் ஒரு சிறு தொகை மட்டும்தான் நாங்கள் அவைகளுக்கு செலுத்தி செய்கிறோம். அதே நேரத்தில் மேயர் உட்பட மாநகர சபை ஊழியர்கள், மாநகர சபை உறுப்பினர் அனைவருக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கோம்.
இன்றைய காலகட்டத்தில் எங்களுடைய சமுதாயத்துக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு அந்த தடம் புரண்டு போகிற அந்த ஒரு வாழ்க்கையை கட்டி போகணும், இல்லாட்டி ஒழுங்கான இடத்துக்கு கொண்டு போகணும்னா எங்களுடைய பாரம்பரியத்தில் இருந்து இந்த விளையாட்டுத்துறை என்பது கொஞ்சம் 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 கொஞ்சமாக நழுவி போகிறது ஒரு முக்கியமான காரணம். அதுக்கு இது ஒரு பெரிய உதாரணமாக இருக்கும். ஏன்னா அவ்வளவு பார்த்து கை விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு தான் நீங்கள் வந்து இந்த ஸ்போர்ட்ஸை பங்கு பெற்ற ஆட்களாக இருக்கலாம், இல்லாட்டி அதுக்கு ஆர்வம் உள்ள ஆட்களாக இருக்கலாம், அதுக்கு ஆர்வம் உள்ள பெற்றோர்களாக இருக்கலாம் வந்திருக்கு. ஸோ தயவு செய்து அது அவை எல்லாரையும் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸில் முக்கியத்துவம் என்னன்றது இதுல இருந்து தெரிஞ்சு கொண்டிருக்கேன். உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் அது அது கொஞ்சம் கொஞ்சமாக எங்களோட சமுதாயத்திலிருந்து குறைஞ்சு கொண்டு போகிற மாதிரியான ஒரு எண்ணப்பாடு தான் இருக்குது. ரமணா, நீங்கள் நினைச்ச மாதிரி உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய நோக்கங்கள் எல்லாம் வெகு சீக்கிரத்தில் எந்த ஒரு திரும்ப ஒரு நல்ல ஒரு க கம்பேக் கொண்டு கொடுத்துருக்கிறீங்க. உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதுவே உங்களுக்கு பத்தாம இருக்குது. எப்படியாவது கோச் பண்ணணும், அந்த அந்த கிரவுண்டுக்கு போகணும், இந்த ஸ்கூலுக்கு போகணும், அந்த எல்லா இடத்துக்கும், அதாவது நீ உங்களோட ஈவெண்ட்டையும் பார்த்து கொண்டு கோச் பண்ணி எல்லாத்தையும் ஒரு ஒரு வெறித்தனமான ஒரு எல்லாருக்கும் பழக்கி ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வரணுன்றதுக்காக உங்களோட முயற்சி அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் இப்படியே கூடிக்கொண்டு தான் போகுதுலையே குறையில்லை. உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறி நோக்கங்கள் கைகூடுறதுக்கு எங்கள் நான் எங்கள் சார்பாகவும் தமிழ் மக்கள் சார்பாகவும் உங்களுக்கான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஓகே.
நன்றி.